அத்தியாயம் 8 வண்டு துளைத்த கனி. திமுகவுக்குள் ஏற்பட்ட விரிசல் தேசிய அளவில் விவாதிக்கப்பட்டது.
கட்சித் தொண்டர்கள் இரண்டு கூறுகளாகப் பிரிந்து நின்றனர். எங்கு பார்த்தாலும் அடிதடி, வன்முறை, கூச்சல், குழப்பம். உருவாகியிருக்கும் அசாதாரண சூழல் குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் அக்டோபர் 15 1972 அன்று சென்னை கடற்கரையில் திமுக சார்பில் பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. கூட்டத்துக்கு தலைமையேற்று பேசினார் பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன். எம்.ஜி.ஆருக்கு நம்முடைய கணக்கின் மேல் இதுவரை இல்லாத சந்தேகம் இப்போது வந்திருக்கிறது. நானோ கலைஞரோ மட்டுமல்ல, ஒவ்வொருவருமே கணக்கு வைத்திருக்கிறோம். நாங்கள் அப்படியே கணக்கில் தவறு செய்திருந்தால் செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் இருக்கிற அத்தனை பேரும் விட்டு விடுவார்களா? அவர்களெல்லாம் என்ன அச்சடித்த பதுமைகளா? சட்டமன்ற உறுப்பினர்கள், அவரது மனைவி, பிள்ளைகள் ஆகியோரின் கணக்கை மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று 69ஆம் ஆண்டில் சட்டம் நிறைவேற்றியவர் கலைஞர். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத, இந்திரா காந்தியே நிராகரித்த அந்தச் சட்டத்தை நிறைவேற்றி, அதன்படி கணக்கும் தரப்பட்டு வருகிறது. அப்படி நாங்கள் மூன்றாண்டு காலமாக தந்துவருகிற கணக்கில் தவறு இருந்தால் சொல்லட்டும். ஆனால் எம்.ஜி.ஆர். முதலாண்டு மட்டுமே கணக்கு தந்தாரே தவிர, கடந்த இரண்டாண்டாக கணக்கு தரவில்லை. 13 தடவை நோட்டீஸ் அனுப்பியுங்கூட தரவில்லை. எங்களுடைய கரங்களும் கழகத்திலுள்ள கோடானுகோடி தொண்டர்களின் கரங்களும் கரைபடியாத கரங்கள். இதே மேடையில் கருணாநிதி பேசினார். 18,000 கிளை கழகச் செயலாளர்களின் கணக்குகளையும் கொண்டு வந்து பொதுக்குழுவில் வைப்பது என்றால் அது எவ்வளவு உயரம் இருக்கும்? அவ்வளவையும் ஆராய்வது என்றால் அது நடக்கின்ற காரியமா? நடைமுறைக்கு ஒத்துவரக்கூடிய செயலா? இது எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு நன்கு தெரியும். தெரிந்தும் கேட்டார். ஏன்? அவருடைய எண்ணம் வெளியேற வேண்டும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டும். இரண்டிலே ஒன்றை விரும்பினார். ஒரு மாத காலம் பேசினார். ஆதித்தனாரைப் பற்றி தாக்கி பேசினார். தினத்தந்தி, மாலை முரசு ஏட்டைப் பற்றி ஏளனமாக பேசினார். எதை எதையோ பேசினார். தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் தாக்கப்பட்டோம். நிருபர்களுக்கு தெரிந்தது கூட முதலமைச்சருக்கு தெரியவில்லை என்று கேலியாக ஆலந்தூரில் பேசினார். அதையெல்லாம் இந்த ஒரு மாத காலம் நாங்கள் தாங்கிக் கொண்டோம். இறுதியாகத்தான் நாங்கள் தாங்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். ஒரு கனி மடியில் விழுந்தது. அதை எடுத்து என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன். அதுதான் எம்.ஜி.ஆர் என்று ஒருமுறை நீ கூறினாய். நீ மறைந்த பிறகு உன் இதயத்தை எனக்கு கொடு என்று கேட்டேன். நீயும் தந்துவிட்டாய். ஆம், அந்த கனியோடுதான் இதயத்தை பெற்றுக் கொண்டேன். ஆனால் இன்று அந்த கனியை வண்டு துளைத்துவிட்டது. இனியும் வைத்திருந்தால் நீ கொடுத்த இதயத்தையும் துளைத்துவிடும் என்பதற்காகத்தான் அந்த கனியை எடுத்து எறிந்து விடும் நிலைக்கு ஆளாக்கப்பட்டேன். என்னை மன்னித்துவிடு அண்ணா. என்னை மன்னித்துவிடு அண்ணா. எம்.ஜி.ஆர் புதிய கட்சியை தொடங்குகிறார் என்றதும் பெரியாரிடம் இருந்து உடனடியாக எதிர்வினை வந்தது.
திமுகவில் வெளியாட்களால் ரகளை வராது. உள்ளே இருப்பவர்களால்தான் வருமென்று கூறியிருக்கிறேன். சமரசமாகப் போங்கள் என்று எவ்வளவோ கூறினேன். முடியாது என்று எம்.ஜி.ஆர். கூறிவிட்டார். இந்த நேரத்தில் அனைவரும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். திமுகவை ஏன் ஆதரிக்கிறேன் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கைகளை முடிந்தவரையில் செயல்படுத்தி வருகிறார்கள். அதற்காகத்தான் அவர்களை ஆதரிக்கிறேன். கழக அரசு பலவிதங்களில் ஏழைகளுக்கு நன்மை செய்து வருகிறது. அரசு ஊழியர்களுக்கு இந்த அரசு தேவையான அளவு செய்து வருகிறது. ஆகவே தன்னுடைய ஆதரவு தொடர்ந்து திமுக அரசுக்கு உண்டு என்று அறிவித்தார் பெரியார். எம்.ஜி.ஆரின் தனிக்கட்சி அறிவிப்பு வெளியானதும் அவருடைய ரசிகர்கள் மத்தியில் பலத்த எழுச்சி. ஆரவாரம். அதை ஊக்கப்படுத்தும் வகையின் 9 எம்.எல்.ஏக்களும் 2 எம்.பிக்களும் எம்.ஜி.ஆர் பக்கம் சென்றனர். புதிய கட்சி தொடங்குவதற்கான ஆரம்பகட்ட வேலைகளைச் செய்வதற்கு எம்.ஜி.ஆருக்கு நேசக்கரம் நீட்டியவர்கள் இருவர். ஒருவர் மோகன் குமாரமங்கலம். காங்கிரஸ் கட்சியின் முக்கியஸ்தர். டெல்லி தலைமைக்கு நெருக்கமானவர். மற்றொருவர் எம். கல்யாண சுந்தரம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர். அக்டோபர் 17 1972. எம்.ஜி.ஆர் தலைமையில் புதிய கட்சி தொடங்கப்பட்டது. நுணுக்கமாகச் சிந்தித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். மறுநாள் எம்.ஜி.ஆர் ரசிகர் மன்ற தலைமையிடம் இருந்து அறிக்கை ஒன்று வெளியானது. எம்.ஜி.ஆர் ரசிகர் மன்றங்களை அண்ணா திமுக என்று மாற்றிக் கொள்ளுங்கள். 20,000 கிளைகளுடன் அதிமுக தொடங்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார் எம்.ஜி.ஆர். புதிய கொடி உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ஊரிலும் ஏற்றப்பட்டன. மேலே கருப்பு, கீழே சிவப்பு, நடுவில் வெள்ளை. ஆள்காட்டி விரலைச் சுட்டுவது போன்ற அண்ணாவின் மார்பளவு உருவம் கொடியில் நடுவில் போடப்பட்டது. அதிமுகவின் தற்காலிக அமைப்பாளராக கே. ஏ. கிருஷ்ணசாமி நியமிக்கப்பட்டார். அவருக்குச் சொந்தமான தென்னகம் ஏடு அதிமுகவின் அதிகாரபூர்வ ஏடாக அறிவிக்கப்பட்டது. அக்டோபர் 29 1972. சென்னையில் அண்ணா திமுக சார்பில் பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் பேசிய கே. ஏ. கிருஷ்ணசாமி, புரட்சி நடிகர் என்பது துரோகி கொடுத்த பட்டம். இனி அது வேண்டாம். புரட்சித் தலைவர் என்று புதுப்பட்டம் கொடுப்போம் என்றார். திமுகவில் இருந்து ஈ. வே. கி. சம்பத் விலகி தமிழ்த் தேசிய கட்சியை ஆரம்பித்தபோது அதனை குட்டி காங்கிரஸ் என்று வர்ணித்தனர் திமுகவினர். இப்போது எம்.ஜி.ஆர் தொடங்கிய அண்ணா திமுகவை ஒட்டு காங்கிரஸ் என்றனர். அண்ணாவின் பெயர் கட்சியின் பெயரில் இடம்பெறக் கூடாதென்றும் கட்சி கொடியில் அண்ணாவின் உருவம் இடம்பெறக் கூடாதென்றும் திருமதி ராணி அண்ணாதுரை வழக்கு தொடர்ந்தார். பிறகு அந்த வழக்கை அவரே வாபஸ் பெற்றுக்கொண்டார். எம்.ஜி.ஆரின் நடவடிக்கைகள் தீவிரம் அடைந்தன. அக்டோபர் 31 1972 அன்று செய்தியாளர்களிடம் பேசிய எம்.ஜி.ஆர். திமுக அமைச்சரவை மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் அடங்கிய பட்டியல் ஒன்றை ஆளுநரிடம் தரப்போவதாகவும் அதற்கு நவம்பர் 7 1972 இக்குள் கவர்னர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகம் முழுவது ஹர்த்தால் நடத்தப்படும் என்றார்.
மாநில சுயாட்சியை அடைந்தே தீருவோம் என்று சில மாதங்களுக்கு முன்பு பேசிய எம்.ஜி.ஆர். இந்தியாவில் எந்தவொரு மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநில அமைச்சரவை மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டால் அதுபற்றி நீதி விசாரணை நடத்தும் அதிகாரம் மத்திய அரசுக்குத்தான் இருக்கிறது என்று பேசினார். முதலமைச்சர் கருணாநிதியின் மீதும் குற்றச்சாட்டுகள் இருப்பதால் விசாரணை நடந்து முடிந்து தீர்ப்பு வெளியாகும் வரை முதலமைச்சர் பதவியில் இருந்து விலகியிருக்க வேண்டும் என்று கோரினார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் எம். கல்யாண சுந்தரம். அதே சமயம் கருணாநிதி ஆசி பெற்ற இன்னொருவரும் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்றும் கூறினார். கோரிக்கையில் குதர்க்கம் இருப்பதாலோ என்னவோ முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய நிபந்தனை உப நிபந்தனை எதையும் கண்டுகொள்ளவில்லை. நவம்பர் 4 1972 அன்று தமிழக கவர்னர் கே. கே. ஷாவிடம் இரண்டு புகார் பட்டியல்கள் தரப்பட்டன. கொடுத்தவர்கள் எம்.ஜி.ஆர். மற்றும் எம். கல்யாண சுந்தரம். தயாரித்து கொடுத்ததில் முக்கிய பங்கு ஆற்றியவர் முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம். மூன்றே நாளில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அவர்கள் ஏற்கெனவே விதித்த நிபந்தனை. அரசியல் சட்டத்தின்படி புகார் பட்டியலை மாநில முதலமைச்சருக்குத்தான் அனுப்ப முடியுமே தவிர நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது என்று அவர்களிடம் கூறினார் கவர்னர் கே. கே. ஷா. குற்றச்சாட்டு பட்டியல்களை உடனடியாக திரும்ப வாங்கிக் கொண்ட எம்.ஜி.ஆரும் எம். கல்யாண சுந்தரமும் அதனை குடியரசுத் தலைவரிடம் நேரடியாக கொடுத்துவிட முடிவு செய்தனர். குடியரசுத் தலைவர் வி. வி. கிரியிடம் அந்த பட்டியல்கள் ஒப்படைக்கப்பட்டன. அதில் எம்.ஜி.ஆர். கொடுத்தது 32 பக்கங்கள் கொண்ட புகார் பட்டியல். எம். கல்யாண சுந்தரம் கொடுத்தது 40 பக்கங்கள் கொண்ட புகார் பட்டியல். தமிழ்நாடு சட்டசபையை கலைக்க வேண்டும் என்றோ திமுக மந்திரிசபை பதவியில் இருக்கக்கூடாது என்றோ நான் கூறவில்லை. கருணாநிதி பதவியில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்றார் எம்.ஜி.ஆர். கோப்புகள் அனைத்தும் பிரதமர் இந்திரா காந்தியின் மேஜைக்கு சென்றுவிட்டன. இதற்கிடையே எம்.ஜி.ஆரும் சபாநாயகர் கே. ஏ. மதியழகனும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டனர். உச்சக்கட்டமாக நவம்பர் 10 1972 அன்று அதிமுகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து சென்னையில் நடத்திய ஊர்வலம் ஒன்றை அண்ணா சாலையில் இருந்தபடி பார்வையிட்டார் சபாநாயகர் மதியழகன். இது பலத்த சலசலப்பை ஏற்படுத்தியது. எம்.ஜி.ஆர் பக்கம் சபாநாயகர் சாய்ந்து விட்டாரா என்ற சந்தேகம் பரவலாக எழுந்தது. நவம்பர் 13 1972. தமிழ்நாடு சட்டமன்றம் கூடியது. எம்.ஜி.ஆர் எழுந்து, இன்றைய அமைச்சரவை தங்களுடைய கட்சியின் நம்பிக்கையையும் இழந்து மக்கள் நம்பிக்கையையும் இழந்துவிட்டது. இந்த நிலையில் இந்த அமைச்சரவை நீடிப்பது சட்டவிதி ஒழுங்குமுறைகளுக்கு உட்பட்டதா? என்று கேட்டார். சபையில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் ஒப்புக்கொண்டால் கேள்வி நேரத்தை ஒத்தி வைத்துவிட்டு வேறு விவாதத்தை எடுத்துக்கொள்ள நாங்கள் தயார்.
அமைச்சரவை மீது கொண்டுவரப்பட இருக்கும் கண்டன தீர்மானத்தை விவாதிக்கவும் தயார் என்றார் முதலமைச்சர் கருணாநிதி. அப்போது சபாநாயகர் கே. ஏ. மதியழகன், இன்று கிளப்பப்பட்டுள்ள பிரச்னை அசாதாரணமான பிரச்னை. இதற்கு ஓர் அசாதாரண தீர்வு கண்டுதான் சமாளிக்க முடியும். இன்று மாநிலத்தில் தோன்றியுள்ள அசாதாரண சூழ்நிலைக்கு தீர்வு காண சட்டசபையை கலைக்கும்படி கவர்னருக்கு முதலமைச்சர் சிபாரிசு செய்ய வேண்டும் என்ற என்னுடைய யோசனையை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களை இன்றைக்கே சந்திக்கிறீர்களா என்று எம்.ஜி.ஆர் கேட்கிறார். அதற்கு முதலமைச்சர் ஏதேனும் பதில் சொல்ல விரும்புகிறாரா என்று கேட்டார். சபாநாயகரை தன்பக்கம் திருப்பிக் கொண்டு எம்.ஜி.ஆர் ஆடும் அரசியல் ஆட்டத்தை முதலமைச்சர் கருணாநிதி ரசிக்கவில்லை. பதிலளிக்கவும் இல்லை. திடுதிப்பென டிசம்பர் 5 1972க்கு அவையை ஒத்திவைப்பதாக அறிவித்தார் சபாநாயகர் மதியழகன். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவருவது என்று திமுகவும் அதன் கூட்டணிக் கட்சிகளும் முடிவு செய்தன. நாங்கள் எல்லாம் தங்களிடம் முழு நம்பிக்கை வைத்து ஏகமனதாக பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுத்தோம். எங்கள் நம்பிக்கை வீணாகும் வண்ணம் அண்மை காலத்தில் ஜனநாயக பாரம்பரியத்துக்கு விரோதமாக தாங்கள் நடந்து கொண்டது கண்டு வருந்துகிறோம். தங்கள் மீது நம்பிக்கை இழந்துவிட்டோம். ஆகவே தாங்கள் சட்டப்பேரவை தலைவர் பதவியில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் என்று தீர்மானம் எழுதி அதில் 185 பேர் கையெழுத்திட்டனர். ஆனால் சபாநாயகர் கூட்டத்தொடரை ஒத்திவைத்துவிட்டதால் திரும்பவும் சட்டசபையை கூட்டுவதில் சிக்கல் எழுந்தது. பிறகு நிபுணர்களின் ஆலோசனையின்படி சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை இரண்டினுடைய அப்போதைய கூட்டத்தொடர் முடிவுற்றதாக புரோரோக் கவர்னர் மூலமாக அறிவிக்கப்பட்டது. மீண்டும் சட்டமன்றம் டிசம்பர் 2 1972 அன்று தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அன்றைய தினம் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதேபோல அண்ணா திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பில் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரும் திட்டமும் இருந்தது. டிசம்பர் 2 1972 அன்று சட்டமன்றம் கூடியது. கேள்வி நேரம் முடிந்ததும் எழுந்த திமுக உறுப்பினர் ஆற்காடு வீராசாமி, நானும் இந்த அவையின் 184 உறுப்பினர்களும் தற்போதைய சபாநாயகர் அவர்கள் பதவியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று தீர்மானம் கொடுத்திருக்கிறோம். அரசியலமைப்புச் சட்டத்தின் 179வது விதியில் அந்த தீர்மானத்தைத்தான் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த தீர்மானத்தை முதலில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார். அவை முன்னவரான நெடுஞ்செழியன் எழுந்து, அவையின் முன்னால் தற்போதைய சபாநாயகர் பதவியில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்று கூறும் தீர்மானம் உள்ளது. அவையின் 185 உறுப்பினர்களின் நம்பிக்கையை இழந்துவிட்ட ஒரு சபாநாயகர் இந்த அவைக்கு தலைமை தாங்க முடியாது. இந்த அவையின் நம்பிக்கையை பெற்ற ஒருவரே இதன் நடவடிக்கைகளை தலைமை தாங்கி நடத்திச் செல்ல முடியும். ஆகவே சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முதலில் எடுத்துக் கொள்ள வேண்டும். அரசியல் சட்ட 181வது பிரிவின்படி சபாநாயகருக்கு எதிரான தீர்மானம் வருமானால் அப்போது சபாநாயகர் அவையில் இருந்தாலும் அவர் அவைக்கு தலைமை தாங்கக்கூடாது என்று உள்ளது. அரசியல் சட்டத்தின் 175(2) பிரிவின்படி மாநில ஆளுநர் தெரியப்படுத்தியுள்ள பொருள்களை இந்த அவை பரிசீலித்திட வேண்டும்.
இப்போது சபாநாயகராக உள்ளவர் அரசியல் சட்டத்தின் 179ஆம் பிரிவும் 175(2) பிரிவும் கூறுகிற கட்டளைகளின்படி நடக்க மறுக்கிறார். எனவே துணை சபாநாயகர் இந்த அவைக்கு தலைமை தாங்கிட வேண்டும் என்று இந்த அவை தீர்மானிக்க முன்மொழிகிறேன் என்றார். சபாநாயகர் நாற்காலிக்கு கீழே சட்டசபைச் செயலாளருக்கு அருகில் தனியாக நாற்காலி ஒன்று போடப்பட்டது. அதில் துணை சபாநாயகர் விருதுநகர் பெ. சீனிவாசன் வந்து உட்கார்ந்தார். அப்போது எம்.ஜி.ஆர். ஆதரவு எம்.எல்.ஏக்களோ அமைச்சரவை மீது தாங்கள் கொடுத்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்தையே முதலில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருந்தனர். உடனே சபாநாயகர் மதியழகன் எம்.ஜி.ஆர் ஆதரவு எம்.எல்.ஏக்கள் கொடுத்த தீர்மானத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு எம்.ஜி.ஆரை பேச அழைத்தார். எம்.ஜி.ஆரும் பேசத் தொடங்கினார். ஆனால் சபாநாயகர் மற்றும் எம்.ஜி.ஆரின் மைக்குகளுக்கு இணைப்பு தரப்படவில்லை. வெற்று மைக்கிலேயே இருவரும் பேசினர். இன்னொரு பக்கம் துணை சபாநாயகர் சீனிவாசன் சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவையின் பரிசீலனைக்கு கொண்டு வந்துள்ளதாக அறிவித்தார். அந்த தீர்மானத்தின் மீது விவாதம் நடந்து முடிந்த பிறகு அந்த தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. சபாநாயகர் பதவியில் இருந்து மதியழகன் நீக்கப்பட்டார். சபை ஒத்திவைக்கப்படுவதாக மதியம் 2 மணிக்கு மதியழகன் அறிவித்துவிட்டு வெளியேறினார். அதன் பிறகே எம்.ஜி.ஆர் பேச்சை நிறுத்தினார். பிறகு சபையிலிருந்து வெளியேறிய எம்.ஜி.ஆர். சட்டமன்றம் செத்துவிட்டது என்று ஆவேசமாக கூறினார். பிறகு 3 மணிவரை துணை சபாநாயகர் சீனிவாசன் சபையை நடத்தினார். ஆக சபாநாயகர் உதவியுடன் நடக்க இருந்த ஆபத்தை சாதுரியமாக தவிர்த்திருந்தார் முதலமைச்சர் கருணாநிதி. ஆனாலும் அவருக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒன்று உறுத்திக் கொண்டே இருந்தது. அது எம்.ஜி.ஆர் தரப்பில் இருந்து கொண்டுவரப்பட இருந்த நம்பிக்கையில்லா தீர்மானம். அது கொண்டுவரப்படாததால் ஆளுங்கட்சியின் சார்பாக அமைச்சரவை மீது நம்பிக்கை கோரும் தீர்மானம் ஒன்றை கொண்டுவரச் செய்தார் முதலமைச்சர் கருணாநிதி. அந்த தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதங்கள் எம்.ஜி.ஆரும் எம். கல்யாண சுந்தரமும் குடியரசுத் தலைவரிடம் கொடுத்த புகார்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைந்தன. நம்பிக்கை தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. அதில் திமுக அரசுக்கு ஆதரவாக 176 வாக்குகள் விழுந்தன. எதிர்த்து விழுந்த வாக்குகள் 0. திமுக அரசு தனது பலத்தை பரிபூரணமாக நிரூபித்திருந்தது. எம்.ஜி.ஆரின் விலகல் திமுகவை செங்குத்தாகப் பிளந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டபோதும் திமுகவில் இருந்து பெரிய அளவில் எம்.எல்.ஏக்களோ எம்.பிக்களோ பிரிந்து எம்.ஜி.ஆர் தலைமையிலான அதிமுகவில் சேரவில்லை என்பது சரித்திரம்.